பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது.
இப்போ பார்டர்ல, அதாவது வண்டி தடத்து ஓரத்து கரையில வெளிப்புறமா இருக்கிற முதல்ல வரிசையில இருக்கிற மரங்கள் வந்து வெயிலுக்கு தாங்காது. பாக்கு மரங்கள் வந்து வெயிலுக்கு தாங்காது. அந்த தண்டு பகுதி வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி சோகைகளை, அதாவது தென்னை மட்டை சோகைகளாகட்டும், பாக்கு சோகைகளை எல்லாத்தையுமே எடுத்து இப்படி கட்டு போட்டு இந்த மரத்தண்டு பகுதி வந்து டைரக்டா வெயில் வந்து படாம நம்ம பாதுகாத்தோம் அப்படின்னா இந்த மரங்கள் வந்து பாதுகாக்கப்படும். தயவு செய்து இந்த ஓரத்துல இருக்கிற மரங்கள் மட்டும், ஓரத்துல வெயில் வந்து டைரக்டா வரக்கூடிய மரங்களுக்கு இந்த மாதிரி வந்து சோகைகளை நீங்க கட்டி விட்டுருங்க. ஒரு பையனை போட்டு இப்படி கட்டி போட்டு அந்த தண்டு பகுதி வந்து இந்த மூடாக்கால மூடி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இந்த மரங்கள் எந்த விதமான சன்லைட்டுக்கும் பாதிக்காம நல்ல விளைச்சலை கொடுக்கும்.
மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.